ஈரானுடைய ஆன்மீக தலைவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையை அரபு நாடுகளுக்கு விடுத்திருக்கிறார். கொமைனி என்ன செய்தி அவர் சொல்லியிருக்கிறார் என்று கேட்டா, இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொள்வதற்கு அனைத்து அரபு முஸ்லிம் நாடுகளும் முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் இன்றைய பெருநாள் தினத்தில் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக காசா யுத்தத்தின் போது முஸ்லிம் அரசாங்கங்கள் சில இஸ்ரேலுக்கு உதவி கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படையானது என்பதை அவர் வெளிப்படையாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அது ஒரு ரகசியமே கிடையாது. UAE நமக்கு தெரியும், யுனைடெட் அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம் அல்லது பஹ்ரைனாக இருக்கலாம். இப்படி பல நாடுகள் வெளிப்படையாகவே இஸ்ரேலுக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை அவர் சொல்லி காட்டி சொல்றாரு, நீங்க இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உதவி கொண்டிருக்கிறீர்கள், இப்படி நீங்கள் உதவுவது உங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமான அழிவை கொண்டு வந்து தரும். நீங்க உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க, அவன் என்ன உங்களை அழிப்பான் தெரியாது, உங்களுக்கு அது அழிவாக மாறும். இஸ்ரேலுடனான பொருளாதார அரசியல் உறவுகளை குறைந்தபட்சம் தற்காலிகமாவது முறித்துக் கொள்வதற்கு அனைத்து முஸ்லிம் நாடுகளும் முன்வர வேண்டும் என்று இன்றைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ஈரானுடைய ஆன்மீக குருவாக இருக்கிற ஆயத்துல்லா அலி கொமைனி. காசா வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். இதற்கு யார் உதவுகிறார்களோ அவர்களுடைய உதவிகளை பாராட்டுகிறோம், யார் உதவவில்லையோ அவர்கள் உதவவில்லை என்பதை வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காசா வெற்றி பெற வேண்டும். ஆயத்துல்லா அலி கொமைனியினுடைய அறிவிப்பு என்பது மிக முக்கியமானது. உண்மையிலேயே அரபு நாடுகள் இஸ்ரேலுடனான அந்த தொடர்புகளை துண்டிக்கிற அதே நேரம் இஸ்ரேலுக்கு நாங்கள் உணவு அனுப்ப UAE இருந்து ரியாது வழியாக ஜோர்தானுக்கு போய் ஜோர்தான் வழியாக இஸ்ரேலுக்குள்ள உணவுகள் போகிற அந்த ரூடை மட்டுமே கேன்சல் பண்ணினாலே காசாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிட்டு போயிருமுங்க. அதை கூட செய்யறதுக்கு ஈமானிய வலுவில்லாதவர்கள் தான் நம்முடைய தலைவர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த மக்களுக்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள்.